ஹலோ கஜி, இங்கே பாருங்கோ, என்னத்துக்கு அழுகிறீங்கள்? என்ன வேணும்? இங்கே பாருங்கோ, இன்றைக்கு உங்களுக்கு தெரியுமல்லோ சைவம் உண்டு. கொட்டாய் விட்டால் நான் என்ன செய்கிறது? இன்றைக்கு வீட்டு பூசை எல்லோ, சரஸ்வதி பூசை நடக்குது. அப்போ எல்லாரும் இன்றைக்கு சைவ மாக்கள் தெரியுமே. உம்மோட நான் வெஜிடேரியன் சாப்பாடெல்லாம் இன்று கிடைக்காது இப்படி நாட்களில். சரியே, சும்மா மாயோ மாயோண்டா நான் என்ன செய்கிறது? ஹலோ ஹலோ ஹலோ, இங்கே ரெண்டு பேர் பட்டினியாக இருக்குது. சரி, அவைக்கு சைவ சாப்பாடுண்டா பிடிக்காது. இங்கே ஒரு ஆள் நிற்கிறார், அடுத்தவர் வாரார். இவரும் அப்படிதான். இவர் சரியான சின்சியர் ஒர்க்கர், சரியோ, ரொம்ப விசுவாசமானவர், ஆக்டிவானவர். ஆனால் அவருக்கு சிக்கன் வேணும், ஃபிஷ் வேணும். அவருக்கு சிவராத்திரியும் ஒன்று தான், நவராத்திரியும் ஒன்று தான், வெள்ளிக்கிழமையும் ஒன்று தான். எனக்கு பெரிய வில்லங்கம் இவைய வளர்க்குறது. ஆனால் எனக்கு காவல் நல்ல கெட்டிக்காரர் ஆக்கள், ஆக்டிவான ஆக்கள் ரெண்டு பேரும். ஓ சரி சரி சரி, ஏறப்படாத அடிப்பேன். சரி, ஓகே. வேறு என்ன? இன்றைக்கு ஆலயங்களில் இன்றைக்கு வீட்டு பூசை எல்லோரும் செய்கிறார்கள். நான் எங்களுடைய ஒரு பூசை உண்டு. வழமையாக பத்தாவது நாள் விஜயதசமி அன்று செய்கிற பூசை, எங்களுடைய ஊர் கோயில் பூசை. நாளைக்கு தான் வாழை வெட்டு நடக்கும். உண்மையில் வாழை வெட்டு பூசை தான் நாங்கள் செய்தது. ஆனால் இந்த முறை பதினோரு நாட்கள் வந்தபடியால் பத்தாம் நாள் பூசையை நான் வழமை போல் செய்கிறேன். எனவே டே வாழை வெட்டி இல்லையா, நான் சரஸ்வதி பூசை நடக்கும். உண்மையில் முதல் மூன்று நாட்களும் எங்களுக்கு தெரியும். முதல் மூன்று நாட்களும் நாங்கள் வழிபடுவது துர்க்கை அம்மனுக்காக, வீரத்துக்காக. அடுத்த மூன்று நாள் செல்வத்துக்காக லக்குமி தேவியாரை வழிபடுவது. இறுதி மூன்று நாள் சரஸ்வதி தேவி, பத்தாம் நாள் விஜயதசமி. இது இந்தியாவில் தசரா ஆண்டு பல பலவிதமான நிகழ்ச்சிகள் ஓடு மிக விசேஷமாக நடைபெடுவ படுகிறது. தசரா ஆண்டு அழைக்கப்படும். வட இந்தியாவில் மிகவும் வித்தியாசமான முறையிலே அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு பிராந்தியத்திலும் அவரவர்கள் தமது கலாச்சார பண்புகளுக்கேற்ப இந்த வாணி விழாவை கொண்டாடுகிறார்கள். கொண்டாடுகிறார்கள் என்று சொல்வதை விட பக்தி பூர்வமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கல்வி அவசியம். கல்விதான் ஞான கண்களை திறக்கிறது. இந்த சாதாரண முகத்தில் இருக்கின்ற கண்கள் ஊனக்கண்கள். இது சாதாரண புலக்காட்சியை உலகத்தை தான் பார்க்க முடிகிறது. அறிவினால் சில விடயங்களை அறிந்து கொள்வதற்கு ஞானக்கண் பயன்படும். அது கல்விதான். கல்வி மூலம்தான் அந்த ஞானக்கண் இந்த உலகத்தை காட்டுகிறது.
அடுத்தது கல்வி இருந்தாலும் வாழ்வதற்கு பொருளாதாரம் அவசியம், செல்வம் அவசியம். செல்வம் இல்லையெண்டா யாருமே தேட மாட்டார்கள். பணம் இல்லை, பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்லுவார்கள். பணம் இல்லாவிட்டால் உறவுகளோ யாருமே தேட மாட்டார்கள். எனவே பணம் அவசியம். அதுக்கு லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி தேவி செந்தாமரையில் வீற்றிருக்கும் பொன்னரசி நாரணனார் தேவி புகழரசி மின்னு நவரத்தினம் போல் மேனி அழகுடையாள் அன்னையவள் வையமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி தன்னிரு பொற்றாளே சரண் புகுந்து வாழ்வோமே. லக்ஷ்மி தேவியை பணிகிறோம் செல்வத்துக்காக. அதே போல் கல்வி கல்விக்காக சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவி தெரியும், பிரமனுடைய துணைவியார், பிரமதேவருடைய துணைவியார். அவர் ஊமையாக இருந்த கும குமரகுருபரரை கூட பேச வைத்தவர். மகாகவி காளிதாசர்களுக்கு காளி தாய் எப்படி அந்த பேசும் ஆற்றலை கொடுத்தாரோ அப்படி அந்த கல்வி அறிவை கொடுத்து கல்வியினாலே அவரை உயர்த்தி வைத்தவர். இப்படி கல்விதான் கற்றவர் அவையிலே முன்னுக்கு இருக்கச் செய்கிறது. ஒரு பெற்றோருடைய கடமையும் அதுதான். என்னதவம் செய்தார்களோ இந்த பிள்ளையை பெறுவதற்கென்று சொல்லும்படி பிள்ளைகள் வாழ வேண்டும். அதுபோல பெற்றோர்களும் அந்த பிள்ளைகளை அதுக்கேற்ற முறையிலே வளர்த்தெடுக்க வேண்டும். எனவே கல்வி, செல்வம், வீரம் இவற்றை அடைவதற்குத்தான் மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு படிமுறைகளூடாக நாம் இறைவனுடன் இந்த அனுக்கிரகங்களை நான் பெற்றுக்கொள்வோம் பெற்றுக்கொள்வோம் பெற்றுக்கொண்டு அனைவரும் சிறப்பாக வாழ்வோம். அனைவருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.